ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அருமையான கதை நேர பகுதியில் தினமொரு நீதி கதையுடன் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இதோ உங்களுக்கான இன்றைய கதை இனிதே ஆரம்பமாகிவிட்டது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குரங்கோட வாழ்க்கை வரலாற்றில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் வந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதையாக சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டுக்குள்ளே மாமரம் இருக்குது. அதில் பழங்கள் நிறையா தொங்கிக்கிட்டு இருக்குது. இந்த குரங்கு என்ன பண்ணுன்னா, போய் பழத்தை பறிச்சுட்டு வந்து அப்படியே ரசித்து ருசித்து அந்த பழத்தை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சாப்பிட்டுட்டு கொட்டையை கீழே போட்டுருச்சு மண்ணில். அப்போ இந்த குரங்குக்கு வந்து ஒரு யோசனை வருது, ஏன் நம்ம வந்து கொட்டையை கீழே தூக்கி போடணும், அந்த கொட்டையை வந்து நம்ம நிலத்துல எடுத்து புதைச்சி வச்சு டெய்லி தண்ணி ஊற்றுனோம்னா அது மரமாக வளரும். மரமாக வளரும்போது பழம் வந்துச்சு அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு எப்போல்லாம் பழம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம பழத்தை பறித்து சாப்பிட்டுக்கலாம்ல அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. அதே நினச்ச மாதிரி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு மண்ணை தோண்டி அந்த கொட்டையை புதைச்சி வச்சு தண்ணி ஊற்றவும் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த கொட்டைக்கு தோணுது, இந்த குரங்கோட எண்ணம் என்ன அப்படின்னா, தன்னை மரமாக வளர்த்தணும் அப்படின்றது எண்ணம் கிடையாது, அதுக்கு வந்து பழம் வேணும் அப்படின்றதுக்காக தான் வந்து தன்னை வந்து வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கு. தன்னுடைய சுயநலத்தை அதுக்கு புரிஞ்சுக்குச்சு. மாங்கொட்டை வந்து குரங்கோட சுயநலத்தை புரிஞ்சுக்குச்சு. இந்த குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா, டெய்லி வந்து கொட்டைக்கு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருந்தது. காலையில் எழுந்ததுமே என்ன பண்ணுன்னா, முதல் நாள் காலையில் எழுந்ததுமே என்ன பண்ணுன்னா, நம்ம தண்ணி ஊற்றி கொட்டையை நட்டு வச்சிருக்கோம்ல, மரம் செடி வளர ஆரம்பிச்சிடுச்சா அப்படின்னு பார்க்கலான்னு அவசரப்பட்டு என்ன பண்ணுதுன்னா, போய் தோண்டி கொட்டையை எடுத்து பார்க்குது. முளை வரல, முளைக்கட்டி வரலையா. அப்போ என்ன பண்ணிடுச்சு, சரின்னு மறுபடியும் மண்ணில் புதைச்சி வச்சிருச்சு. மறுபடியும் அடுத்த நாள் போய் பார்க்குது, அடுத்த நாளும் முளைக்கட்டி வரல. ஏன்னா நம்ம தான் இங்கே டெய்லி டெய்லி பறிச்சுக்கிட்டே இருக்கிறோம்ல, கொட்டையை நிலத்துல விட்டோம்னா தானே மரமாக வரும், செடியாக வரும். இதனோட செயல் என்ன அப்படின்னா, டெய்லியும் போய் மரம் வழுதா, செடி முளைக்குதா, முளை வந்துடுச்சா இப்படின்னு பார்க்குறது இந்த குரங்கோட ஒரே வேலையாகவே இருந்துச்சு. ஆனால் வந்து கடைசி வரைக்கும் வந்து கொட்டையிலேருந்து எந்த ஒரு முளைக்கட்டியும் வரல, மரமும் வளரல, செடியும் வளரல. அப்போ ஒரு நாள் வந்து இந்த குரங்குக்கு கோபம் வந்துடுது. ஏன்னா நம்ம டெய்லியும் தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கோம், எந்த ஒரு செடியுமே வளர மாட்டேங்குதா அப்படின்னு கோவத்தில் என்ன பண்ணிடுதுன்னா, காட்டுக்குள்ளே தூக்கி எரிஞ்சிடுது. ஏதாவது மாங்கொட்டையை தூக்கி எரிஞ்சிடுது. அப்போது இந்த கதையோட முடிவில் நம்மளுக்கு என்ன வந்து ஒரு நீதி கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எதற்கும் காலம் உண்டு. அவசரப்பட்டால் எந்த ஒரு செயலுமே நம்மளுக்கு கண்டிப்பாக செய்ய முடியாது. இந்த மாங்கொட்டையை நம்ம விட்டு வச்சுருந்தோம்னா ஒரு 10 நாளாவது விட்டு வச்சிருந்தா அது முளை வந்திருக்கும். இந்த குரங்கோட வேலை என்ன, அவசரம், எங்கள் மரம் வரணும், சீக்கிரமாக காய் காய்க்கணும், பழம் வரணும், நம்ம சாப்பிடணும் அப்படின்னு அவ்வளோ ஒரு அவசர செயல். அதனால் அவசரப்பட்டோம்னா எந்த ஒரு காரியமே நம்மளுக்கு சக்ஸஸாக பண்ண முடியாது. எந்த ஒரு செயலும் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா எதற்கும் ஒரு காலம் உண்டுன்ற மாதிரி அமைதி காக்கணும். அமைதியாக இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் கட்டாயம் வந்து வெற்றி கிடைக்கும். இதாங்க எதற்கும் காலம் உண்டு அப்படின்ற இந்த கதையோட நீதி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய். மீண்டும் நாளைக்கு இன்னொரு நீதி கதையுடன் உங்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். பாய்.